K கோவிந்தின் இனிய காலை வணக்கம். திருவே தஞ்சம் திருவரங்கனே தஞ்சம் தஞ்சமடைந்தனம் ராமானுஜரே தஞ்சம். சூடி கொடுத்த சுரகுடி கோதை சேஷ்டி மத்திய விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஹேதவே நந்த நந்தன சுந்தரிய ஹோதாய் நித்தியமங்கலம். ஜெய்ஹிந்த் ஜெய்ஸ்ரீராம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டிற்கும் இறைவா போற்றின sri ram vastushastram, Sri Andal Vastu co founder, Sri Andal Vastu அகாடமியோட founder மற்றும் கட்டிடக்கலை வல்லுநர் மற்றும் பண மன வரக்கலை நிபுணர். சார் என்ன சார் நீங்கள் சொல்ல போகிறீங்க வேல் வாஸ்துசாஸ்திரத்தில் அப்படின்னு கேட்டிங்கன்னா அற்புதமான விஷயத்தை சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி இன்றைக்கி பேட்ச் 6 வந்து ஆண்டாள் வாஸ்து அகாடமியோட கிளாஸ் வந்து இன்றைக்கி சென்னையில் நடக்குது. நந்தனா ஆஃபீஸில் நடக்க போகுது. ரொம்ப சிறப்பான விஷயம். அதாவது வீடு கட்டணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நிச்சயமாக ஒரு வாஸ்து கன்சல்ட்டாக ஒருத்தனையும் கூப்பிடாமல் நீங்களே வீடு கட்டுற அளவுக்கு வாஸ்து கன்சல்ட்டாக மாறிடலாம். நான் அதுதான் சொல்லுவேன். நீங்கள் ஊருக்கே வாஸ்து பார்க்க வேணாம். அது பார்த்தா தான் உங்களுக்கு என்ன நடக்கும், கர்மா அப்படி இப்படின்னு ஒரு பயம் வந்துருச்சு. ஆனால் நீங்கள் முதல்ல வீடு எப்படி கட்டலாங்கிற விஷயம் தெரிஞ்சால் உங்கள் பொண்ணுக்கோ உங்கள் பையனுக்கோ வந்து நிச்சயமாக வீடு கட்டலாம். அப்போ மனை வாங்குறீங்க, ஒரு ப்ரமோட்டர்ஸாக இருக்கீங்க அப்படின்னா எந்த மனையை யாருக்கு விற்றா நல்லது, எந்த மனை நமக்கு வச்சு 2 பங்காக விற்கிறது எதுன்னு நம்ம கிளாஸில் தெரிஞ்சுக்கலாம். அதை விட ஒரு பிஸ்னஸ் மேன் வந்து எப்படி வந்து நம்ம பிஸ்னஸில் வந்து பொருளை எங்கே வைக்கணும், எந்த இடத்த திறக்கணும், எந்த இடத்துல வைக்கணும் விற்கும் அப்படிங்கிற விஷயத்தையும் தெரிஞ்சுக்கலாம். அப்போ ஒரு பெண்கள் இருக்கீங்க அப்படின்னா வீட்டுக்குள்ளே இல்லாமல் இந்த மாதிரி கிளாஸில் வந்து நிச்சயமாக நீங்கள் கற்றுக்கிட்டிங்கன்னா ஒரு பெரிய மாற்றம் உங்கள் வாழ்க்கையில். நிச்சயமாக ஆண்டாள் வாஸ்து அகாடமி பரிகாரம் இல்லாதது. நான் முழுக்க முழுக்க சொல்கிறேன், ஆண்டாள் வாஸ்துங்கிறதே பரிகாரம் இல்லாத விஷயந்தான். நான் வந்து பரிகாரம் சொல்லித்தர மாட்டேன் நிச்சயமாக. இப்போ கிளாஸ் எடுக்க போகிறேன். நீங்கள் ஃபஸ்ட் டே கிளாஸ் என்னது, நாளைக்கு என் கிளாஸ் இருக்குது. நிச்சயமாக ஆண்டாள் வாஸ்து அகாடமியில் கிளாஸ் வந்து கற்றுக்குங்க. நெக்ஸ்ட்டு கிளாஸு நெக்ஸ்ட் மந்த்து நடக்கும். இது வந்து அக்டோபர், அடுத்தது வந்து நவம்பரில் கிளாஸ் நடக்கும். நிச்சயமாக அந்த கிளாஸில் வந்து கற்றுங்க, பயன்பெறுங்க. நான் சொல்கிறது இன்னமும் சொல்கிறேன், வாஸ்து நீங்கள் போய் பார்த்தா கூடியும் நீங்கள் டிராயிங் போடலாம். டிராயிங் போட்டு கொடுக்குறது வந்து உங்களுக்கு ஒரு சர்வீஸ் மாதிரி. அவன் வீடு 1 கோடி கட்ட போகிறான்னா நீங்கள் போடுற டிராயிங்கை தான் அவன் கட்டுவாங்க. அப்போ அதுக்கு ஃபீஸ் வாங்கிக்கலாம். ஒரு ஸ்ட்ரக்சர் இன்ஜினியர் கம்பி என்ன பண்ணுன்னு ஃபீஸ் வாங்குறாரு, ஒரு இன்ஜினியர் 2% ஃபீஸ் வாங்குறாரு, 3%. அது மாதிரி நீங்களும் வாஸ்து பார்க்க போகிற இடங்கள்ல வாங்கிக்கலாம். ஆனால் பரிகாரங்கள் சொன்னீங்கன்னா அது பாவப்பட்ட பணமாயிரும். நிச்சயமாக பரிகாரங்கள் மட்டும் எங்கேயுமே சொல்லாதீங்க. சார் ஏதாவது வேறு ஏதாவது சொல்லுங்கள் சார், 2-3 நாளாக பணத்தை பற்றியே பேசலை சார் நீங்கள் அப்படின்னு என்னுடைய தோழி நேற்று கேட்டாங்க. ஏன் சார் அதை அந்த 1000 டிப்ஸில் சொல்ல விட்டுட்டீங்களே சார் அப்படின்னாங்க. நிச்சயமாக போட்டுட்டேன், பேசிட்டேன். எங்கே நேரம் சரியாக இருக்குது, லைவ் அதை தட்டி விட முடியல, அது செல்லுக்குள்ளே இருக்கிறத எடுத்து தள்ளி விட முடியல, அவ்வளோ அளவுக்கு வேலை. ராத்திரி நேற்று ஒரு அப்பாயின்மெண்ட் போயிட்டு நைட்டு மணி 10:30க்கு தான் ஊருக்கு வந்தேன். அப்புறம் ட்ரெயினை பிடிக்க மணி 11 பிடிச்சி இங்கே வந்துட்டேன் சென்னைக்கு. ஆஃபீஸில் தான் இருக்கேன். நல்லபடியாக கிளாஸ் எடுக்கிறேன். சார் இன்றைக்கி பணம் இல்லாத போது, பணம் இருக்கிற போது என்ன நடக்க போகுது, பணம் இல்லாத போது என்ன நடக்க போகுது, அதான். இப்போ பணம் இல்லாத போது ஒரு ஹோட்டலில் வேலை பார்ப்பான்.
அவன் ஹோட்டலில் வேலை செஞ்சாலும் முதல் விஷயம் வீட்டில் வந்து தான் சாப்பிடுவான். அதுதான் நேரம். அப்போ பணம் இல்லாத போது நல்லா ஞாபகம் வச்சுங்க, பணம் இல்லாத போது ஹோட்டல்லையே நீ வேலை செஞ்சாலும் அந்த ஹோட்டல்காரன் அவன் சாப்பிடக்கூடாதும்மா, ஞாபகம் வச்சுக்கோ. இல்லை ஒரு டீ கடையில் வேலை செய்கிறான், அப்போ வீட்டில் வந்து தான் சாப்பிட்றான். ரெண்டாவது விஷயம், பணம் இருக்கும்போது ஞாபகம் வச்சுங்க, பணம் இருக்கும்போது வீட்டில் எவ்வளோ சமைச்சாலும், நல்லா கேட்டுங்க, வீட்டில் எவ்வளோ சமைச்சாலும் ஹோட்டலுக்கு போய் தான் சாப்பிடுவான். நான் ஏன் சொல்றேன்னா, பணம் என்கின்ற மூன்றெழுத்து மந்திரம், அதாவது பணத்தை நம்ம ஈர்க்கணும்னா நம்மளோட பணமும் நம்மளும் ஒரே ஃப்ரீக்குவன்சியாக போயிடணும். பணம் இல்லாதவன் ஹோட்டலில் வேலை செய்யலை, வீட்டில் வந்து சாப்பிட்றான். பணம் இருக்கிறவன் வீட்டில் சமைச்சாலும் ஹோட்டலில் போய் சாப்பிட்றான். அப்போ பணம் இருக்கும்போது வயிற்றுக்கு, அதாவது வயிற்றை குறைக்க சைக்கிளில் போகிறான். பணம் இருக்கும்போது தன்னுடைய வயிறை குறைக்க சைக்கிளில் போகிறாப்ல. பணம் இல்லாத போது ஞாபகம் வச்சுங்க, பணம் இல்லாத போது வயிறு நிரம்ப சைக்கிளுக்கு போகிறான். வயிற்றை நிரப்புறதுக்கு எங்கே போகிறான்? சைக்கிளில் போகிறான். சைக்கிளில் வண்டி ஓட்டிட்டு போகிறான். பணம் இல்லாத போது. பணம் இருக்கிற போது ஒரு மனிதன் என்ன பண்ணுறான் பாருங்க, தான் வயிறை குறைக்க வீட்டுக்குள்ளேயே உட்காந்து சைக்கிள் ஓட்டுறான். இப்போ இதுதான் உண்மை. பணத்துக்கு இருக்கிறவனுக்கு ஒரு விஷயம், இல்லாதவனுக்கு ஒரு விஷயம். நம்ம பணம் இல்லாத போது அடுத்த விஷயத்துக்கு வச்சுக்குவோம், சோத்துக்காக அலைகிறான். பணம் இல்லாத போது என்ன பண்றான்? சோத்துக்கு அலைகிறான். ஆனா பணம் இருக்கிறவன் நல்லா கேட்டுங்க, சொத்துக்காக அலைகிறான். இந்த பணம் வந்து எப்படி எப்படி பண்ணுது பாருங்க. மூன்று எழுத்து மந்திரம் பணம் ஒரு பெரிய லெவலில் ப்ளே பண்ணும். நம்ம பணத்தை எப்படி கையாளணுங்கிற முறை என்னைக்குமே நிறை குடம் தழும்பாது. இந்த குறை குடம், இந்த நேற்று முளைச்ச காலம் பணக்காரனாக தான் இந்த ஆடாத ஆட்டம் ஆடுவான். உண்மையிலே பரம்பரை பணக்காரர்கள். இப்போ பார்த்தீங்கன்னா உண்மையிலே கோயம்புத்தூரில் ஒரு பெரிய லெவலில் பிஜி நாயுடு மேம்பாலம்னு திறந்தாங்க. உண்மையாக சொல்கிறேன், பிஜி நாயுடு அவருடைய சொத்து பல லட்சம் பல கோடிக்கணக்கான ரூபாய் சொத்தை கவர்மெண்ட்டுக்கு தானமாக கொடுத்துருக்காங்க. இதுதான் உண்மை. அப்போ நம்ம கற்றுக்கக்கூடிய விஷயங்களில் நம்ம பார்க்கக்கூடிய முறைகள் தான் எல்லாமே. பணம் இருக்கும்போது அவன் சொத்துக்காக அலைகிறான், பணம் இல்லாத போது சோத்துக்காக அலைகிறான். இப்போ பணம் இல்லாதவனுக்கும் பணம் இருக்கிறவனுக்கும் உள்ள பணத்துக்கான விஷயத்த சொல்றேன். பணம் இருக்கும்போது ஏழையாக காட்டிக்கொள்கிறான். பணம் இருக்கும்போது என்ன பண்றான்? பணத்தை இருக்கிறவன் ஏழையா ஆக்கிக்கிறான். பணம் இருக்கும் பொழுது பணக்காரராக மாத்தாம அவன் ஏழையா மாத்திக்கிறான். பணம் இல்லாத போது பணக்காரராக நடந்து கொள்கிறான். பணம் இல்லாத போது அவன் பணக்காரராக நடந்து கொள்கிறான். நம்ம சின்ன சின்ன விஷயங்களை எப்படி நம்ம கத்துக்கணும் அப்படிங்கிறத நான் அன்னைக்கு சொல்லக்கூடிய விஷயம். நிம்மதியா இருக்கும்போது பணத்தை தேடுகிறான், அவ்வளவுதான் விஷயம். நிம்மதியா இருக்கணும்னா பணத்தை தேடுறான். பணத்தை தேடு, என்ன கிடைக்குன்னா நிம்மதி இருக்கு. நிம்மதியா இருக்கும்பொழுது பணத்தை தேடுறான். ஆனா பணம் இருக்கும்போது நிம்மதியை தொலைச்சிட்டான். நிம்மதி இருக்கும்போது பணத்தை தேடுறான். நல்லா கவனிச்சுக்க, நிம்மதி இருக்கும்போது பணத்தை தேடுறான். பணம் இருக்கும்போது என்னத்தை தொலைக்கிறான்? நிம்மதியை தொலைக்கிறான். பணமும் மனமும் ஒரு குரங்கு மாதிரி. அப்படியே மனம் என்ன பண்ணா, இங்க இருந்தா அங்க பார்த்தா செம்ம பச்சையா இருக்கியா, செம்மையா, அங்க போயிடுவான். அங்க போனப்பா ஐயோ நம்ம இருந்த இடமே தேவலா மாட்டிருக்கேம்மா. இதுதான் பணத்துக்கும், பணம் என்ன விஷயமோ மனமும் ரெண்டும் ஒன்னோட ஒன்று செய்யக்கூடியது. பணமும் மனமும் குரங்கு. பணம் பெருசா மனம் பெருசா? அப்ப பணம் வந்து ஒரு கோபுரத்தில் உள்ள கலசம் மாதிரி, மனமும் குணமும் எது மாதிரினா கோபுரம் போன்றது. கோபுரம் என்னைக்கு மாறாது, ஆனா கலசங்கள் மாறிக்கிட்டே இருக்கும். இதுதான் உண்மையான விஷயம். நிச்சயமா வாழ்க்கையில பணம் வந்துட்டு மக்களுக்கு நம்மளால முடிஞ்ச அளவுக்கு நல்ல விஷயத்தை பண்ணுங்க. வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றம் கிடைக்கும். சின்ன சின்ன விஷயத்துக்கு உதவி புரியுங்க, உங்க வீட்டில் ஒரு மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். பணம் வந்த உடனே ஆடாத ஆட்டம் ஆடுறீங்கன்னா வாழ்க்கையில் என்னைக்கும் ஜெயிக்க முடியாது. வாழ்க்கை ஒரு சக்கரம். மேலே இருக்கிறவன் கீழே இறக்கி விடுவான், கீழே இருக்கிறவனை மேலே இறக்கி விடுவான். அப்போ பணம் உங்களை நோக்கி வரணும்னா நீங்களும் பணமும் உங்களை ஒன்னோட ஒன்று கனெக்ட் ஆகணும். வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் கிடைக்கும், ஏற்றம் கிடைக்கும் நான் சொல்லிக்கிறேன். நிச்சயமாக இன்றைக்கி ஆண்டாள் வாஸ்து அகாடமியில் கிளாஸ் இருக்குது. ஃபஸ்ட்டு டே கிளாஸ் இன்னைக்கு கிளாஸ் 8:30 மணிக்கு, 9 மணிக்குனாலும் பரவாயில்ல, 8:30 மணிக்கே கிளாஸு. சாப்பிட்ணும். நாளை இட்லி வடகிரியோட இன்னைக்கு கிளாஸ் ஆரம்பிக்க போகிறேன். நிச்சயமாக நல்லதே நடக்கும். பணம் வேணும் அப்படின்னா நீங்கள் உங்கள் ஊரில் உள்ள உங்கள் வீட்டில் நான் சொல்லக்கூடிய உங்கள் வீட்டுக்கு ஒரு, அதாவது சாதாரணமாக குப்பை எடுக்க வராங்களா, அவங்கள ஒரு டீ கொடுங்க, ஒரு சாப்பாடு கொடுங்க. உங்களுக்கு அயன் பண்ணி தரானா அந்த அயன் பண்ணுறவனுக்கு தீபாவளியா இப்போ ட்ரெஸ் எடுத்து கொடுங்க. உங்களுக்கு முடி வெட்டுறாப்லையா அவருக்கு ஏதாவது அவங்க கணவன் குழந்தைக்கு ஏதாவது செய்யுங்க. உங்கள் வீட்டில் வேலை செய்கிற ஆளுங்களுக்கு துணி எடுத்து கொடுங்க, ஏதாவது செஞ்சு கொடுங்க. ஊரில் யாருக்கோ தெரியாத இடத்துல செய்கிறத விட உங்கள் தெரிஞ்ச இடத்துல அவங்களுக்கு ஒரு பட்டாசு வாங்கி கொடுங்க. அம்மா அப்பா இல்லாத குழந்தைகளுக்கு அனாதைக்கு உதவி புரியுங்க. திருமணத்துக்கு தாலிக்கு தங்கம் எடுத்து கொடுங்க. அதே மாதிரி உங்கள் ஊரில் உள்ள கோயிலில் ஏதோ அன்னதானம் பண்ணுங்க. அதை விட உங்கள் ஊரில் ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இருக்கா, அந்த இடத்துல போய் ஒரு பெண்களுக்கு அன்னதானம் பண்ணுங்க, ஒரு பெரிய மாற்றம். அப்போ வாழ்க்கையில் பணம் இருக்கும் பொழுது பிறருக்கு கொடுக்கும் பொழுது இறைக்கின்ற கேணி தான் என்னைக்கும் சுரக்கும். அவ்வளோதான் நான் சொல்லக்கூடிய விஷயம். பணம் பெருசா மனம் பெருசா அப்படின்னா நான் சொல்லக்கூடிய விஷயம், பணம் பெருசா மனம் பெருசா குணம் பெருசானா என்னைக்கும் குணம் தான் நிலைச்சு நிற்கும். குணம் சரியா இருந்தால் பணம் உங்களை தேடி வரும். நான் சொல்லக்கூடிய விஷயம், எவனோ கண்ணுக்கு தெரியாத இடத்துல செய்கிறத விட உங்கள் பக்கத்தில் உங்களுக்காக டிரைவராக இருக்கானா, உங்கள் காரை வந்து கழுவுறானா, உங்கள் மெக்கானிக்காக இருக்கானா, அவனுக்கு வேலை செய்யுங்க, அவங்களுக்கு செஞ்சு கொடுங்க, அவங்க குடும்பத்தை காப்பாற்றுங்க. நிச்சயமாக ஒரு பெரிய மாற்றம் வரும். அதை விட்டுட்டு நான் ஊரில் எங்கேயோ இருப்பேன், எங்கேயோ இருக்கிறவனுக்கு நான் தர்மம் பண்ணுறேங்கிற விஷயம் பெருசு இல்லை. உங்கள் ஊரில் உங்கள் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் ஒரு ஏழை வர்றாங்களா, அவங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுங்க. ஒரு கர்ப்பிணி பெண்கள் வர்றாங்களா, அவங்களுக்கு அன்னதானம் பண்ணுங்க. ஒரு பெரிய மாற்றம் கிடைக்கும். நான் சொல்லக்கூடிய விஷயம் எளிமையான விஷயம், செஞ்சு பாருங்க, பெரிய மாற்றம் கிடைக்கும். நன்றி, வணக்கம். மீண்டும் நாளைக்கு ஒரு நல்லதொரு தலைப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். பாரத் மாதா கி ஜெய். ஜெய் ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம். வந்தே மாதரம். Thank you very much.